வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ஜனநாயகம் செத்து விட்டது, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள், இங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கல, காட்டாட்சி நடக்குது, ஜங்கிள் ராஜ் நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியாக முன்னிட்டு வராங்க. எல்லாருக்குமே ஷாக்கா இருக்கலாம், என்னடா வழக்கமா எதிர்கட்சிகள் காங்கிரஸ், திமுக அல்லது திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, இப்படி சிவசேனா, இந்த கட்சிகள் தானே பாஜக மேல இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாங்க. என்ன காரணத்தினால பாஜக இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க? அதுவும் ஜனநாயகம் செத்து விட்டது, பனானா ரிப்பப்ளிக் அப்படின்ற பல்வேறு ஸ்டேட்மெண்ட்ஸை ஏன் பாஜக முன்வைக்கிறாங்க, அதனுடைய பின்னணி என்ன, அண்ட் இந்த விவகாரம் நமக்கு உணர்த்துற செய்தி என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாஜகவினுடைய தலைவர்கள் இப்படிலாம் சொல்வதற்கான காரணம், நேற்றைய தினம் கொல்கத்தாவில் மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள் ஈடிக்கு கொடுத்த அடிதான் இந்த பேச்சுக்கெல்லாமே காரணம். யூஸ்வலாவே இன்னைக்கு ஒரு டெய்லி செய்தி ஆயிடுச்சு, ed வந்து இன்னைக்கு யாரையோ ஒருத்தவங்க ரைட் பண்ணாங்க, எதிர்கட்சியை சேர்ந்த, காங்கிரஸை சேர்ந்த, இல்ல திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த, ஆம் ஆத்மியை சேர்ந்த ஏதோ ஒரு நபரை தினம்தோறும் ed raid செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தியை பார்த்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கலாம், டெய்லி ஒரு ed கேஸ் சம்பந்தமான ஏதாவது ஒரு அப்டேட்டை, ஒரு டெவலப்மெண்ட் நம்ம தொடர்ச்சியாக கேட்டுட்டே தான் இருக்கும். இப்படி ed அப்படிங்கிறது ஒரு டூலா பயன்படுத்தப்படுது, எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கான டூலா பயன்படுத்தப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை எல்லா எதிர்கட்சிகளுமே முன் வச்சுட்டே இருக்காங்க. அந்த வகையில திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி புரிகிற மேற்கு வங்கம் மாநிலத்துல திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவர் ஷாஜஹான் ஷேக் அப்புறம் சங்கராத்யா அப்படின்ற இந்த இருவர் இவங்களுடைய இடத்துக்கு போய் ரைட் பண்றதுக்காக ed அதிகாரிகள் எல்லாரும் நுழையிறாங்க. அந்த இடத்துல ஷாஜஹான் ஷேக்கினுடைய ஆதரவாளர்கள் அந்த ஊருக்குள்ள அவங்க போறாங்க. அவருடைய ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்த வந்து சுத்தி வளைக்கிறாங்க. அவருக்கு ப்ரொடெக்ஷனா உள்ள வராங்க. ed அதிகாரிகள் உள்ள நுழைய முடியாது, நுழைய விட மாட்டோம், நீங்க சோதனை செய்ய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. அந்த இடத்துல கைகலப்பு நடக்குது. யூஸ்வலா ed அதிகாரிகள் எப்படி போவாங்கன்றத நம்ம பார்த்திருப்போம். அவங்களுக்கு வந்து மத்திய பாதுகாப்பு படையில இருந்து பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும். அப்படிதான் அதிகாரிகள் போய் எல்லா மாநிலங்களையும் சோதனைகள்லாம் ஈடுபடுவாங்க. அந்த அவங்க குற்றம் யார் மேல சுமத்தப்பட்டிருக்கோ, இல்ல யாருக்கு அவங்க சம்மன் கொடுக்குறாங்களோ, இல்ல யாரை அவங்க சோதனையிட விரும்புறாங்களோ அவங்களுடைய இடத்துக்கு போய் இப்படிதான் சோதனை செய்யறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டுல கூட உடனடியாக மத்திய பாதுகாப்பு படை நம்ம ed ஆஃபீஸ்ல நம்ம ரைட் பண்ணும்போது தமிழ்நாடு போலீஸ், லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழ்நாடு காவல்துறை இங்க ரைட் பண்ணும்போது அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு மத்திய பாதுகாப்பு படை தான் வந்துச்சு. அந்த மாதிரி மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகளோட போய் சோதனை செய்யும் பொழுது அந்த இடத்துல அந்த மாப் வந்து வயலண்டா மாறுறாங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள், ஷாஜஹான் ஷேக்கினுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் வயலண்டா மாறி அந்த இடத்துல போட்டு சாத்துறாங்க. அதாவது அந்த வீடியோவை பார்க்கும்போது பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வீடியோவை சும்மா ரேண்டமா தான் பார்த்தேன். பார்த்தா கட்டை போட்டு மண்டையில ஒருத்தர் கட்டு போட்டிருக்காரு, மண்டை ஃபுல்லா ரத்தமா இருக்கு, ரத்தம் ஊத்திட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கண்ணாடி கிண்ணாடிலாம் கார்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு.
দাঁড়াও।
அப்புறம் என்னடா அது, அதுக்கப்புறம் தான் போய் நியூஸ் என்னன்னு பார்த்தா அவங்க எல்லாருமே ED அபிஷியல்ஸ், அவங்க வந்து ஷாஜஹான் ஷேக்கினுடைய ரெசிடென்ட்டுக்கு போய் அவங்க சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு சாதாரண அடிலாம் இல்லை. இங்க தமிழ்நாட்டுல ED அதிகாரிகள் சோதனைக்கு வந்தபோது அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய இல்லத்துல நடக்கும்போது சில கைகலப்பு, சில ஃபிரிக்ஷன்ஸ்லாம் நடந்துச்சு. அந்த மாதிரி அப்படி நடக்கல. இது வந்து கிட்டத்தட்ட விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி அடிச்சு அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து ஓட விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி போய் தான் அந்த வீடியோவே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பக்கத்துல அந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப கோவமாகி ரொம்ப கடுப்பாகி அவர்களை அடித்து விரட்டி அவருடைய மண்டை உடைக்கப்பட்டு அவங்களுடைய வாகனங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு மத்திய பாதுகாப்பு படையினர் தாக்கப்பட்டு அவங்க எல்லாரும் பேக் ஆஃப் ஆகி அந்த இடத்துல இருந்து போயிருக்காங்க. ஏன் இவ்வளவு கோவம் அப்படின்னு யோசிச்சா இதே கேஸ், அதாவது ஷாஜஹான் ஷேக்கினுடைய வழக்கு அப்படின்னா அது வந்து ஒரு ரேஷன் ஸ்கேம், அது வந்து நம்ம பொது விநியோக திட்டத்தின் கீழே நடந்த ஒரு ஊழல், ஒரு முறைகேடை தான் விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க ED. அதுல ஏற்கனவே அதே கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் அவர் வந்து EDயால கைது செய்யப்பட்டுட்டாரு. கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் கிட்ட ஆகப்போது வந்து அமைச்சராக இருந்தவர் ரேஷன் ஊழல் ஆல்ரெடி கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய ஆதரவாளர்களாக தான் ஷாஜஹான் ஷேக் இருந்திருக்காரு. அந்த வழக்குல ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த கோவமா ED எதிர்கட்சிகளை குறிவைத்து காய் நகர்த்துறாங்கன்ற அந்த கோவமானு தெரியல, ஷாஜஹான் ஷேக்கை சோதனையிட போய் கிட்டத்தட்ட ஒரு படுதோல்வி அடைந்து அவர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு அடித்து நொறுக்கப்பட்டு அவருடைய வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டு மண்டை உடைக்கப்பட்டு தப்பிச்சோம் பொழைச்சோன்ற பேர்ல ED அதிகாரிகள் தப்பிச்சு போயிருக்காங்க. இது மிகப்பெரிய பரபரப்பை இந்தியா முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. எல்லா தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக பாஜக தலைவர் தங்களுடைய அதிருப்திகளை பதிவு செஞ்சுட்டு வராங்க, கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதாவது ஒரு ஜனநாயக நாட்டை இப்படி நடக்கலாமா, சட்டத்திற்கெல்லாம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஒத்துக்காதா, சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்களா திரிணாமுல் காங்கிரஸ், ஒரு குண்டா ராஜ்யம் நடக்குது இங்க, ஒரு காட்டாட்சி நடக்குது, ஜங்கிள் ராஜ் நடக்குதுன்ற குற்றச்சாட்டை முன்வச்சிருக்காங்க. மாநிலத்தினுடைய ஆளுநர் அவரும் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர்கள் எல்லாரும் உடனடியாக இந்த ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் செய்யணும், கலைக்கணும், mamata banerjee ஆட்சி செய்யவே கூடாது, எப்படி ஒரு நிறுவனம் ஒரு அமைப்பு அமலாக்கத்துறை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்க சோதனைக்கு வராங்க, அவங்களை தாக்குறது, அவங்களை அடித்து நொறுக்குவது, அடிச்சு விரட்டி அனுப்புவதெல்லாம் எப்படி நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும், உடனடியாக இந்த ஆட்சி கலைக்கப்படணும்ன்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக எங்களை சீண்டிக்கிட்டே இருந்தாங்க. எங்களை வந்து தொடர்ச்சியாக EDயை வைத்து நாங்கள் சீண்டப்பட்டுட்டே வந்தோம். எங்களை வந்து தூண்டி விட்டுட்டே இருக்காங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. எங்களை நிம்மதியாக மக்களினுடைய அபிமானத்தை பெற்று நாங்கள் வாக்குகளை பெற்று இந்த மாநிலத்தை ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனா எங்களை தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் ஒரு கம்பல்ஷனுக்கு EDயை வைத்து தொடர்ச்சியாக பாஜக எங்களை சீண்டி கொண்டுட்டு இருக்கு, பாஜக எங்களை தொடர்ச்சியாக டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. அந்த கோபம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு இருக்கு. தொடர்ச்சியாக EDயை வைத்து பாஜக ஒரு விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு மக்கள் வந்து ப்ரோவோக் செய்யப்பட்டதுனால, தூண்டிவிடப்பட்டதுனால அவங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க. மற்றபடி இது வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்ற மாதிரி பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒரு சாதாரண விஷயம் தான். மக்கள் தொடர்ச்சியா ப்ரோவோக் பண்ணாங்க. அந்த இடத்துல வரும்போது அது கை கலப்பாய் சண்டையாயிடுச்சு, அவங்கள அடிச்சு விரட்டிட்டாங்கன்றது திரிணாமுல் காங்கிரசினுடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. அப்போ இந்த விவகாரம் நமக்கு உணர்த்துற செய்தி என்ன? இன்னைக்கு EDயினுடைய அதிகாரிகள் மண்டை உடைக்கப்பட்டு அவருடைய வாகனங்கள் சேதப்பட்டு அந்த இடத்துல இருந்து விரட்டடிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரம் உணர்த்துற செய்தி என்ன, இல்ல நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு எதிர்கட்சியும் தொடர்ச்சியாக தங்களுக்கு தெரிந்த பாணியில இடியை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ed கூட தங்களுடைய சண்டையை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்றதா இது உணர்த்துற செய்தியா நான் பாக்குறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த இரண்டு விவசாயிகள் மீது ed கேஸ் போட்டுப்பட்டிருந்துச்சு. எல்லாருமே பார்த்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அந்த கேஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா ED is about to withdraw the case அப்படின்றதான் ரீசெண்டா அந்த விவகாரத்தில் வந்திருக்கக்கூடிய டெவலப்மெண்ட். அதாவது ரெண்டு விவசாயிங்க ஒரு 6.5 ஏக்கர் நிலம், அந்த நிலத்தை வந்து வாங்குறதுக்கு ஒரு பாஜகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன் ஒருத்தர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த விவசாயிகள் மேல வந்து அப்பட்டமான ஒரு பழியை போடுறது, அதற்காக ஒரு டூல் கிட் ஒன்று வேலை செஞ்சது, ரெண்டு பேரும் காட்டுரிமை அடிச்சிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க, அப்படி இப்படின்னு அந்த விவசாயிகள் மேல ஏதோ பொய்யெல்லாம் சொன்னாங்க. ரொம்ப அடிப்படையாக எப்படி இந்த வழக்குல ed வந்துச்சு, ரொம்ப அடிப்படையாக இந்த விவகாரத்துல எப்படி ed வந்தது அப்படின்றது இந்தியா முழுக்க எல்லாருடைய புருவத்தையும் உயர்த்துச்சு. அப்போ ஒரு பாஜகவினுடைய மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர், இதுக்கப்புறம் கிளை செயலாளர் இல்ல தொண்டரை கூட ed யூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு போல, நாளைக்கு யாரை பிடிக்கனாலும் ed அவங்க வீட்டு வாசலை வந்து தட்டும்ன்ற அளவுக்கு தான் அவங்களுடைய செயல்பாடு போயிட்டு இருக்கோன்ற அச்சத்தை இந்த விவகாரம் ஏற்படுத்துனுச்சு. இன்னைக்கு அந்த விவகாரத்துல ed பின்வாங்கியிருக்காங்க. அவருடைய மீது போடப்பட்டிருக்க வழக்குகள் ரத்து செய்யப்பட இருக்கு, அதை பின்வாங்க போறாங்க, அந்த கேஸை க்ளோஸ் பண்ண போறாங்கன்ற தகவல் தான் ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இடியானவுடைய ரைட்ஸ் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்க ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. குறிப்பாக திமுகவினுடைய தலைவர்கள் குறிவைக்கப்படுறாங்க, அவர்களுடைய இடங்கள் குறிவைக்கப்பட்டு தொடர்ச்சியாக அங்க சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வரதெல்லாம் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். இந்த இடத்துல தமிழ்நாடு ஒரு விதமான ஒரு ரியாக்ஷனை கொடுத்துச்சு. அங்கித் திவாரி அப்படிங்கிற ஒரு அதிகாரி, அவர் வந்து அப்படியே அப்படியே பொறி வச்சு பிடிச்சாங்க, அப்படியே லபக்குன்னு அவரை கேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு மருத்துவர்கிட்ட லஞ்சம் வாங்கும் பொழுது கையும் களவுமாக அங்கித் திவாரி கைது செய்யப்பட்டாரு. அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட அப்புறம் அவருடைய அலுவலகத்துல போய் சோதனையிட தமிழ்நாடு அரசு முயற்சி செஞ்சுச்சு. அதை தடை செய்யறதுக்கு ஒன்றிய அரசு முயற்சி செஞ்சாங்க. மத்திய பாதுகாப்பு படை அங்க விடலை, அங்க ஒரே ஒரு பிரச்சனையா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் அங்க ஓரளவுக்கு அவங்களோட விசாரணையை மேற்கொள்ளவே முடிஞ்சது. அப்போ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இடின்ற அமைப்பிற்கு ஒரு ஒரு மாநிலத்திலையும் அவங்களால என்ன வேணா பண்ண முடியும். நீங்க ஒரு ed அதிகாரின்னு தன்னை ஒருத்தர் சொல்லிக்கிட்டு யாரை வேணா என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா கேள்வி கேட்கலாம், எவ்வளவு பணத்தை வேணா மிரட்டி வாங்கலாம். அந்த ஒரு ed அப்படின்ற ஒரு பெயரை பயன்படுத்தி நான் எந்த எல்லைக்கும் செல்லலாம்ன்ற அளவுலதான் இடியினுடைய அதிகாரம் அப்படின்றது அவ்வளவு தூரம் பாய்ந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அங்கித் திவாரி கேஸ் எடுத்தோம்னா தமிழ்நாடு லீகலா ஒரு ஃபைட்டை மேற்கொண்டு இருக்காங்க. அதற்கான ஃபைட்ஸை தொடர்ச்சியாக முன்னகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்குல கேஸை க்ளோஸ் பண்ண இருக்குன்ற தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. ஆனா ஒரு மிகப்பெரிய செட்பேக்கை இடியினுடைய பர்பஸ் என்ன அவங்க சொல்லிட்டு இருக்கிற, நாங்க வந்து ஊழலை ஒழிக்க போறோம், நாங்க வந்து மணி லாண்டர் ஆகிறத, பொருளாதார குற்றங்கள் இல்ல பணத்தை மிஸ்யூஸ் பண்ற, ஊழல் செய்கிற, முறைகேடு செய்கிற பெருச்சாலைகளை பிடிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கதை. அது ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகளை குறிவைத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நீங்க மற்ற பாஜகவினுடைய ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கு, பாஜக தலைவர்கள் இருக்காங்க, அவங்க மேல வெளிப்படையாக குற்றச்சாட்டே இருந்தாலும் நீங்க தமிழ்நாட்டு பாஜக எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளவு ஸ்கேம் நம்ம வந்து சொல்லிட்டே போலாம். RK Suresh வந்து அவர் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்தது. அதற்கு RK Suresh சம்பந்தப்பட்டு அமர் பிரசாத் ரெட்டி, ஹரீஷ் அப்படி இப்படின்னு ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது முன்வைக்கப்பட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த விவகாரம் தொடர்பாக ஏதாவது ஒரு வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ed இன்வால்வ் ஆகிறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்ப அதானி மேல அவ்வளவு பெரிய ஒரு பொருளாதார குற்றம் ஒண்ணு முன்வைக்கப்பட்டுச்சு, இன்னைக்கு அவர் மீது ed போச்சான்னு கேட்டா இல்ல. அப்போ நேரடியாக இவர்கள் எதிர்கட்சியை மட்டும் தான் குறிவைக்கிறாங்க அப்படின்ற அந்த வாதம் மீண்டும் மீண்டும் வலுவாகிட்டே போகுது. இந்த இடத்துல நம்ம இன்னொரு கட்சியை மேற்கோள் காட்ட விரும்புவோம், அது ஆம் ஆத்மி கட்சி. சமீபமாக எல்லாருமே பார்த்திருப்பீங்க, ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியினுடைய முதல்வராக இருக்காரு. அவர் வந்து கைது செய்யப்பட இருக்கார் அப்படின்ற தகவலும் வெளியாச்சு. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் ed சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு தான். அதுல வந்து தொடர்ச்சியாக 3 முறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. 3 வாட்டியும் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த சம்மன் வந்து ரிஜெக்ட் பண்றாரு, நேர்ல அப்பியர் ஆகல. அவரை பொறுத்த வரைக்கும் ஏன் அப்பியர் ஆகலன்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து அன்னைக்கு பர்சனலா மீட்டிங்ஸ் இருந்தது, எனக்கு நிகழ்ச்சிகள் இருந்தது, ஃபங்க்ஷன்ஸ் இருந்தது, ரிப்பப்ளிக் டே இருந்தது, மற்ற நான் தேர்தலுக்கு தயாராகிட்டு இருந்தேன், என்னால் அங்க போக முடியல, அந்த விசாரணைக்கு என்னால போக முடியல, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன விசாரிக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு கொஸ்டின் அனுப்புங்க, ஒரு கேள்விகளை தயாரித்து எனக்கு அனுப்புங்க, நான் அதற்கான பதிலை கொடுக்குறேன் அப்படின்றதை கெஜ்ரிவால் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா நேர்ல நான் வரமாட்டேன், எனக்கு இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி தான் 3 முறை இடியினுடைய சம்மனை வந்து அவர் டிஸ்கார்ட் பண்ணியிருக்காரு. அதை அக்செப்ட் பண்ணல, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இனிமே வந்து ed சம்மன் அனுப்பாது, டேரக்டா அவரை போய் அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரே பரபரப்பு ஆயிடுச்சு. ஏன்னா அவருடைய வீடை சுத்தி செக்யூரிட்டி டைட் ஆகுது, போலீஸ்லாம் மாத்தப்படுறாங்க, அந்த இடமே ரொம்ப பரபரப்பாகுது, எப்போ வேணா அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவாரோன்ற அச்சம் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா டெல்லியினுடைய துணை முதல்வராக இருந்த அதே கட்சி ஆம் ஆத்மியை சேர்ந்த மணிஷ் சிசோடியா சிபிஐயால கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் வந்து ஒரு வழக்குல குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது அவர் மேல. அவர் வந்து ஒரு ஸ்கேம் பண்ணியிருந்தாருன்னு சொல்லி அவரை வந்து கடந்த ஆண்டு பிப்ரவரி 2023ஆம் ஆண்டு மணிஷ் சிசோடியா சிபிஐயால கைது செய்யப்பட்டார். இப்ப சிறையில தான் இருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அப்போ அவருக்கு ஏற்பட்ட ஒரு சினாரியோ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடக்க போகுது அப்படின்றத எல்லாரும் கேட்டுட்டே இருந்தாங்க. அண்ட் பாஜக தலைவர்கள்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சட்டத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட நபரா? அவர் வந்து ed ஒரு விசாரணை கூப்பிட்டா வரமாட்டாரா? அவர் வந்து சம்மன் பண்றாங்க, கூப்பிடுறாங்க, மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்க கூடாது தானே, ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராக மாட்டாரு, ஏன் வந்து பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லி பல தலைவர்களும் கேள்வி எழுப்புறாங்க. சட்டம் வந்து பொதுவானதுதான், சம்மன் பண்ணா ed சம்மன் பண்ணா போய் நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும், அதற்கு நான் வந்து அதை தட்டி கழிப்பேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான உரிமை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனிதரான்ற கேள்வியை அனுராக் தாக்கூர் உட்பட பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் பலரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் என்னை எதுக்கு கூப்பிடுறாங்கன்னே முதல்ல தெரியல. நான் வந்து ஒரு சஸ்பெக்டா என்னை கூப்பிடுறாங்களா, ஒரு விட்னஸா என்னை கூப்பிடுறாங்க, என் மேல சந்தேகம் வச்சு என்ன ed அழைக்குதா, இல்ல வேற ஒரு வழக்குல வேற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற இடத்துல ஆதாரமாக சேர்க்க கூப்பிடுறாங்களா, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, பொத்தம்பொதுவாக சம்மன் அனுப்புறாங்க, அப்புறம் வரலன்னு சொல்லி இப்படி குதிச்சிட்டு இருக்காங்கன்ற குற்றச்சாட்டை அரவிந்த் கெஜ்ரிவால் முன் வச்சிருக்காரு. ஹேமந்த் சோரனும் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியே தொடர்ச்சியாக ed கொடுக்கிற சம்மனை வந்து தொடர்ச்சியாக புறக்கணிச்சிட்டே வராரு. கிட்டத்தட்ட 7 முறை ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனுக்கு ed சம்மன் அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனா ஹேமந்த் சோரன் அந்த சம்மனை கண்டுக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. அவர் தொடர்ச்சியாக புறக்கணிச்சிட்டே இருக்காரு, அந்த விசாரணையை புறக்கணிச்சிட்டே இருக்காரு. எப்படி கெஜ்ரிவால் ஒரு காரணம் சொல்லியிருக்காரோ அந்த மாதிரியான காரணம் ஹேமந்த் சோரனுக்கும் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்க ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், டெல்லியினுடைய முதல்வராக இருக்க அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராக இருக்கிற மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், இல்ல தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருக்கக்கூடிய mk stalin இருக்கட்டும், எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில இடியை எதிர்க்க தொடங்கிட்டாங்கன்றதான் இது உணர்த்த செய்தியா இருக்கு. எனக்கு இப்படி பார்க்கும்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் சம்மனுக்கு ஆஜராகாம இருக்காங்க, இல்ல ரிலக்டண்டா இருக்காரு. நீ என்ன வேணா என்ன கூப்பிடலாம், எதுவுமே சொல்லாம என்ன சம்மனா நீங்க அனுப்பி ஆஜராகணும்னு சொன்னா ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்க நான், மக்களுடைய அபிமானத்தை பெற்று ஆட்சியை பெற்றிருக்கக்கூடிய நான் எப்படி நான் டைரக்டா வர முடியும்? நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லணும், இதுதான் அக்யூசேஷன் சொல்லணும், இதுதான் பிரச்சனை சொல்லணும், எதுவுமே இல்லாம என்ன அழைச்சிங்கன்னா நான் எப்படி வர முடியும் அப்படின்ற கேள்வி அவர் முன்வச்சிருக்காரு. ரிலக்டண்டா இருக்காரு. இந்த சம்மனுக்கு எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம நான் ஆஜராக மாட்டேன் அப்படின்றதுல ஹேமந்த் சோரனும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தெளிவா இருக்காங்க, அதுல உறுதியா இருக்காங்க. அவங்க ஆஜராகாம தொடர்ச்சியாக தவிர்த்துட்டே வந்துட்டு இருக்காங்க. அதனால அவர்களை சுற்றி ஒரு பூச்சாண்டியை காமிச்சிட்டு இருக்காங்க. நீங்க கைதாக போறீங்க, அரசாக போறீங்கன்ற அந்த அச்சத்தை வந்து தொடர்ச்சியாக கிளப்பிட்டே இருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இடியினுடைய அலுவலகத்தை ரைட் பண்ற லெவலுக்கு தமிழ்நாடு போயிடுச்சு. நீ வந்து எங்களை அத்துமீறி நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க அப்படின்னும் பொழுது நீ செய்யற தவறை நான் அம்பலப்படுத்தி காட்டுவேன்ற அளவுல தான் இன்னைக்கு அங்கித் திவாரியினுடைய அரசை நம்ம பாக்குறோம். அந்த இடம் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டதை நம்ம பாக்குறோம். அதற்கப்புறம் நடந்த விவசாயிகள் அந்த கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் ஒழிப்பு, ed செய்வது எல்லாமே ஊழலை ஒழிப்பதற்கு தான், நீங்கள் யோகியவான்களான்ற கேள்விகளுக்கு அப்பால் இதுல ஊழல் ஒழிப்புன்ற பேரை வைத்து இவர்கள் யாரை குறிவைக்கிறார்கள், எதனால இவர்கள் மீது மட்டும் இடியினுடைய பார்வைப்படுதுன்ற கேள்வியை ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தமிழ்நாடு எக்ஸ்போஸ் பண்ணி விவசாயிகள் விஷயத்துல காட்டியிருக்கு. இன்னொரு பக்கம் தீதியினுடைய ஊர், அதாவது மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜியினுடைய ஊர்ல மண்டையே உடைந்து பொளக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விவகாரங்கள் எல்லாம் உணர்த்துற செய்தி அப்படின்றது இடின்ற ஒரு அமைப்பு அதை வைத்து தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளினுடைய பல தலைவர்கள், அந்த கட்சியினுடைய முக்கியமான பிரமுகர் எல்லாருமே ஸ்க்ரூட்டனைஸ் செய்யப்பட்டு வந்ததை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அதற்கெல்லாம் இவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, இன்னும் 2024 வந்துட்டோம், இன்னும் தேர்தலுக்கும் ரொம்ப நாள் கிடையாது. இன்னைக்கு மக்களுடைய அபிமானத்தை பெற இல்ல நாங்க திரும்ப ஃபைட் பண்ணுவோம், பாஜக எங்களை எப்படி முடக்க நினைச்சாலும் அதற்கு எதிராக நாங்க ஃபைட் பண்ணுவோன்றதை இந்த சினாரியோஸ் உணர்த்துதோ அப்படின்ற கேள்விதான் இந்த நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் கோர்வையாக பார்க்கும் பொழுது எனக்கு புரியுது. உங்களுடைய புரிதல் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.